டிசம்பர் 4 வியாழக்கிழமையான இன்னைக்கு பாஞ்சராத்திர தீபம். இந்த நாளில் மகாவிஷ்ணு ஜோதி வடிவத்தை உண்டு உலகத்துக்கு ஒளியாக காட்சி கொடுத்த இந்த நாளை மகாவிஷ்ணு கார்த்திகைன்னு அழைக்கப்படுது.
திரு
கார்த்திகையோட சேர்த்து பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர்ற இந்த நாளில் பாஞ்சராத்திர தீபம் கொண்டாடப்படுது. இன்னைக்கு தேதியில வைணவ சார்ந்த எல்லா கோயில்களையும் சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜை நடத்தப்படும். வீட்டில் பாஞ்சராத்திர தீபம் எப்படி ஏத்துறாங்க பார்த்தலாம். ஒரு தாம்பாளத்தில் சந்தன குங்குமம் வச்சுட்டு 5 மண் அகல் விளக்கு அதுக்கும் பொட்டு வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு நெய் தான் ஊற்றணும். நெய் தீபம் மட்டும்தான் ஏற்றணும். நெய் ஏற்றிட்டு அது கூட திரி போட்டுட்டு மூணாவது நாளான இன்னைக்கு ஈவினிங் 6 மணியை போல் மகாவிஷ்ணு அல்லது பெருமாள் படத்துக்கு முன்னாடி துளசியால் அலங்காரம் செஞ்சு இந்த 5 தீபத்தையும் ஏற்றி மகாவிஷ்ணு அல்லது பெருமாள் படம் எது இருக்கோ அதுக்கு முன்னாடி வைக்கலாம்.
திருக்கார்த்திகை
சிலை இருந்தால் கூட அதுக்கு முன்னாடி ஏற்றி வழிபட்டுக்கலாம்.
லாம்
மகாவிஷ்ணு கார்த்திகையான இன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபடுறதுனால சகல நன்மையும் கொடுக்கும். கூடவே இன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால குலதெய்வத்துக்கு ஒரு தீபமும் அதுக்கப்புறமா எப்பவும் போல குத்து விளக்குயோட மூன்றாவது நாள் அப்படிங்கிறதுனால நேற்று ஏற்றின எத்தனை தீபம் வேணாலும் இன்னைக்கு ஏற்றலாம்.
திருக்கார்த்திகை
இல்லை முடியல அப்படின்னா அதில் பாதி தீபம் கூட இன்னைக்கு ஏற்றலாம்.
முதல் நாள் சந்ததிகளுக்கு
சந்ததிகளுக்காக பரணி தீபம், இரண்டாவது நாள் அண்ணாமலையாரை நோக்கி திருக்கார்த்திகை தீபம், மூன்றாவது நாள் மகாவிஷ்ணுவை நோக்கி பாஞ்சராத்திர தீபமும் கொண்டாடப்படுகிறது. இது போல் யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.